2023 செப்டம்பர் மாதம் என் ஃப்ரெண்டு மூலிமா ஒருத்தர் மூலிமா இவங்க வந்து அறிமுகமாக வராங்க. இந்த மாதிரி ஈவெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதான் இன்டென்ஷனாக வந்து என்னை அறிமுகப்படுத்தி சொல்லி கேட்டு தான் இவங்க வந்து என்கிட்ட அறிமுகமாயிருக்காங்கன்னு எனக்கு அப்புறம் தான் தெரிய வந்துச்சு. வந்த உடனே பேசினாங்க, நல்லா ஃப்ரெண்டாக பண்ணாங்க. ஒரு 2 நாள் பேசிட்டு இருந்தாங்க. ஷூட்டிங் பற்றிலாம் பேசிட்டு இருப்பாங்க, வாய்ஸ் ஓவர்லாம் அடிச்சிட்டு இருப்பாங்க. ஜென்ரலாக 2 நாள் ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு இருக்கோம். அப்பதான் சொன்னாங்க, நான் சிங்கிள் பேரண்ட், எனக்கு யாருமே இல்லை, எனக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தால் சந்தோஷமா இருக்கும்னு அவங்க ஒரு ஒப்பீனியன் கொடுக்கும்போது, அப்படியா பார்க்கலாம், நானும் அலைன்ஸ் பார்த்துட்டு தான் இருக்கேன், பார்க்கலாம்ப்பா கொஞ்ச நாள் அப்படின்னும் போது அவங்க அம்மா கூட்டு போய் இன்டர்வியூ கொடுத்தாங்க. அவங்க வீட்டை வச்சு என்ன பேசுனாங்க. அவங்க அம்மா இந்த மாதிரி இருக்கும்போது சந்தோஷமா தான் இருக்கும், என் பொண்ணு இந்த மாதிரி கஷ்டப்படுறா, கல்யாணம் பண்ணிங்கன்னா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் ட்ராவல் ஆகிறாங்க. போகும்போது என்கேஜ்மெண்ட் பண்ணுறோம். நான் ஒரு ரிலீஸ் போகிறதால எல்லாம் ஒன்றா பழகிட்டு இருக்கோம். கொஞ்ச நாள் போகும்போதே எனக்கு வந்து உங்களை மாதிரியே ஒரு பிஸ்னஸ் செட் பண்ணணும்னு என்னை கேட்டாங்க. நான் அவங்க ஆல்ரெடி சொன்னாங்க இல்லையா, ஒரு பிஸ்னஸ்ல காசு ஏமாத்திட்டாங்க, அதுக்கும் நான் சொல்ற ரீசன் ஒரு பிஸ்னஸ் எனக்கு இன்ட்ரோ கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஒரு இடத்த சொல்லி விடுறோம். அந்த ஓனர்கிட்ட டேரக்டா பேசுறாங்க. 8 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. இவங்க அந்த இடத்த எடுக்கிறாங்க. ஒரு 2 மாசம் ரன் பண்றாங்க. இவங்க எதிர்பார்த்தது நடக்கலன்னு உடனே யாரோ அது ஹராமன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணி அந்த காசை திருப்பி வாங்கி கொடுத்துருந்தாங்க. நான் உட்காந்துட்டு கிண்டி ஸ்டேஷன்ல நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த காசை திருப்பி வாங்கி கொடுத்தாச்சு. அவங்க அக்கௌண்ட்லேயே அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ஜனவரி 15ஆம் தேதி அவங்க அமௌண்ட்டை திருப்பி போயிடுச்சு. அதுக்கப்புறமா என் கூட டிராவல் பண்ணி தான் இருந்திருக்காங்க. நான் என்னன்னா, இவங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே நான் காசு கொடுத்துருக்கேன். அக்கௌண்ட்ல இருந்து 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம்லாம் கொடுத்துருக்கேன். என் ஜுவல்ஸ் அங்க இருக்கு, என்னோட திங்ஸ் இது வரைக்கும் ஒரு 17, 18 கிட்ட இருக்கும்.
மொத்தம் எவ்வளோ கொடுத்துருப்பீங்க சார்?
நான் வெளியில வாங்கி கொடுத்தது எல்லாமே பார்த்தாங்க. அக்கௌண்ட்ல வந்ததே ஒரு 7-8 ரூபா கிட்ட அக்கௌண்ட்ல வச்சிருக்கேன். பிளஸ் இல்லாம ஒரு 4.5-5 லட்ச ரூபாய்க்கு நகையும் இருக்கு. என்னோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் ஒரு 2 வண்டியோட தான் அங்க இருக்கு அவங்க கிட்ட. இதை நான் இதை கேட்டுருவேன், எங்க திருப்பி வந்து கேட்பேன்றதுனாலேயே அவங்க என்ன பண்ணா மகளிர் ஆணையம் போய் எனக்கு கொடுக்குறாங்க. மகளிர் ஆணையம்ன்றது ஒரு ஏதோ ஒரு தப்பு பண்ணாங்க, ஏதோ ஒரு விஷயம் ஹாரஸ் பண்ணாங்க, இல்ல வந்து டௌரி கேட்டாங்க, காசு ஏமாந்து பண்ணாங்கன்னா பரவாயில்ல. எதுவுமே இல்லாம எடுத்துட்டு போய் கொடுத்தாங்க. ஏன்னா நான் எங்க திருப்பி கேட்டுருவேன்னு என்ன பிளாக் பண்றதுக்கு வேற ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லி அவங்க கொடுத்தாங்க. என்னை கூப்பிட்ட வச்சாச்சு. நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஆச்சு, இந்த கல்யாணம் பண்ணது எப்படிப்பா பண்ணாம தெரியாமலாம் யாரும் பண்ணலங்க, எல்லாம் தெரிஞ்சா யாரும் குழந்தை கிடையாது. நீங்க பாத்துருப்பீங்க போட்டோவை எல்லாமே சொல்லி தான் ட்ரெஸ் எனக்கு முன்னாடி நாள் ட்ரெஸ் எடுக்க போகும்போது அவங்க தான் ட்ரெஸ் எடுக்கிறாங்க. ஒன்னே ஒன்று எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த ஷர்ட்டும் அந்த வேஷ்டி மட்டும் தான் வாங்கி கொடுத்தது. மற்ற இது வரைக்கும் அந்த 6 மாசத்துல எல்லா செலவுமே நான் தான் பாத்துட்டு இருக்கேன். முன்னாடி நாள் தான் போய் வாங்குறோம், அன்னைக்கு போடுறோம், அன்னைக்கு வெயிட் பண்றோம் 1 ஹவர். எங்க வீட்டு தெரிஞ்சவங்க வீட்டுல போறோம். அவங்க வீட்டுல அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க அம்மாவுக்கு எல்லாருக்கும் விஷயம் தெரியும். எல்லாமே பண்ணதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு அவங்க இல்ல இல்ல கல்யாணம் முதல் நாளுமா என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அம்மா தான் என் வீட்டுக்கு அனுப்புறாங்க. என் வீட்டுல தான் நம்ம இருக்கா. மறுநாள் நான் போயிட்டு ஜுவல்லரி ஷாப்ல பிஎம் ஜுவல்லர்ஸ்ல திருப்பியும் போயிட்டு ஒரு செயின் ஒரு மாதிரி இருந்தது, எங்க பூர்வீக செயின், அதையும் மூட்டை அவங்ககிட்ட கொடுக்குற ஜுவல்லரி ஷாப்ல கொடுத்து அன்னைக்கு ஃபுல்லாக எங்க தான் இருக்காப்ல. மறுநாள் அவங்க பொண்ணை போய் ஹாஸ்டல்ல பார்த்துட்டு வரோம். அவங்க கங்கராஜ் சொல்றா, எல்லாமே 2 நாள் நல்லா தான் போகும். இந்த 22ஆம் தேதிக்கு அப்புறம் அன்னைக்கு நைட்டுக்கு அப்புறம் அவளுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சது தெரியல, எனக்கு டிமாண்ட் அதிகமா வச்சு உன்னை வச்சு செய்வேன்னு சொல்லி எனக்கு சில கமிட்மெண்ட்லாம் கேட்டாங்க. நான் முடியாது, அந்த மாதிரி என்னால பண்ண முடியாது, இதுக்கு இன்டென்ஷனா இது வந்ததுனால இது கிளீனாக தெரியுது ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது இவங்க இந்த மாதிரி போயிட்டாங்க. நான் அப்பயுமே மகளிர் ஆணையம் சொல்லிட்டு வந்தேன், நீங்க என்ன சொல்றீங்களோ ஓகேங்க, அவங்க வீட்டாண்ட போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்க ஷூட்டிங் ஸ்பாட் போட நான் போற கேரக்டர் கிடையாது. நான் அந்த மாதிரி பின்னாடி சுத்திட்டு உட்காந்த கேரக்டர்லாம் கிடையாது. அவங்க கஷ்டப்பட்டு சினிமாவில் வந்திருக்காங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க. நானும் கஷ்டப்பட்டு சினிமால தான் வந்திருக்கேன். எல்லாமே எல்லாருக்கும் இருந்தது. நானும் பிறந்து வளர்ந்த எல்லாமே சினிமா தான். நான் என்னைக்கும் நடிகர் சங்கத்தில் மெம்பராக தான் இருக்கேன். இது இல்லாமல் ஈவெண்ட்ஸ் என்னோட ப்ரொஃபஷனலாக பிசினஸ் 5 வருஷமா போயிட்டு இருக்கு. எனக்கு 15 ஸ்டாஃப் வேலை பார்த்துட்டா நான் ப்ராப்பராக IT person பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸ்டேஷன்ல என்ன சார் சொல்லியிருக்காங்க?
ஸ்டேஷனில் கொடுத்துருக்கு, சம்மன் கொடுத்தாங்க, அவங்க ஆஜராகல. ஸோ இது என்ன பண்ணலாம்னா மேற்கொண்டு நீங்கள் கோர்ட்டு மூலியம் பார்த்துக்கலாம். கோர்ட் மூலியமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சார்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.